அமெரிக்காவில் மிகப்பெரிய பணக்காரர் அவர் தன் தாயின் பிறந்தநாளுக்கு பரிசளிக்க ஒரு பெரிய கடையின் முன்பு தன் காரை நிறுத்துகிறார். பிரபலமான பூக்கடை அது. எவ்வளவு விலை சார் இது என்று கேட்கிறார். கடைக்காரரோ $250 என்கிறார். இதைவிட அருமையான பூ காண்பிக்க முடியுமா என்று இந்த பணக்காரர் கேட்கிறார். வந்தவர் மிகப்பெரிய பணக்காரர் என கடைக்காரருக்கு தெரிகிறது. இது ஆர்கிட் வகை பூ, மிக அருமையாக இருக்கும், ஒரு வாரம் வரை வாடாது என்கிறார் அந்த கடைக்காரர். ஆனால் விலையோ $500 என்கிறார். சரி, இதையே பேக் செய்யுங்கள் என்கிறார் அந்த பணக்காரர். மேலும் உங்களிடம் கொரியர் சர்வீஸ் இருக்கிறதா என்றும் கேட்கிறார். அதற்கு இந்த கடைக்காரரோ கொரியர் சர்வீஸும் செய்கிறோம், அதற்கு ஒரு $100 எக்ஸ்ட்ராக செலவாகும் என்று கூறுகிறார். உடனே அந்த பணக்காரரோ, இந்த பூங்கொத்து இன்று என் தாயிடம் போய் சேர வேண்டும், இன்று என் தாயின் பிறந்த நாள், கொரியர் சர்வீஸ் பல காரணங்களுக்காக தாமதமாகலாம், எனக்கு இன்றே போகணும் என்றும் கூறுகிறார். மேலும் ஒன்று செய்யுங்க, ஒரு காரும் டிரைவரும் ஏற்பாடு செய்து இந்த பூங்கொத்தை இன்றே என் தாயிடம் இந்த அட்ரஸில் சேர்த்திடுங்கள் என்றும் கேட்கிறார். உடனே கடைக்காரரோ, ஓகே சார், இப்பவே ஏற்பாடு செய்கிறேன், ஆனால் இன்று போய் சேர்வதற்கு நீங்கள் மேலும் $500 கொடுக்க வேண்டும் என்றும் கூறுகிறார். உடனே இந்த பணக்காரரோ நோ ப்ராப்ளம், பணத்தையும் அம்மாவின் வீட்டு அட்ரஸையும் கொடுத்துவிட்டு நகர்ந்தார் அந்த பணக்காரர் அந்த இடத்தை விட்டு. மனம் முழுக்க மகிழ்ச்சி. தன் பிஸி நேரத்திலும் தன் அம்மாவின் பிறந்தநாளை மறக்காமல் பூங்கொத்து அனுப்பிவிட்டிருக்கிறோம் என சந்தோஷத்துடன் காரில் ஏறப்போகிறார். அந்த சமயத்தில்தான் அந்த பகுதியில் ஒரு சிறுமி, ஒரு 5-6 வயது இருக்கும், அழுதபடியே இருக்கிறார். குழந்தை ஏன் அழுகிறாய் என்று கேட்கிறார் இந்த பணக்காரர். அங்கிள், எனக்கு $1 பணம் தர முடியுமா என்று கேட்கிறார் அந்த சிறுமி. ஓகே, $1 தானே தரேன், எதற்கு பணம், ஏன் அழுகிறாய், ஏதாவது தொலைத்து விட்டாயா என்று கேட்கிறார் இந்த பணக்காரர். அந்த சிறுமியோ, நோ அங்கிள், எங்க அம்மாவின் பிறந்த நாள் அங்கிள் என்று என்கிறார். நான் வருடம் வருடம் அம்மாவின் பர்த்டேக்கு அம்மாவுக்கு பிடித்த ஒரு ரோஜாப்பூ வாங்கி தருவேன் என்று, அம்மாவின் பிறந்த நாள் என்றும், என்னிடம் தற்போது பணம் இல்லை என்றும், நீங்கள் $1 கொடுத்தால் ஒரு ரோஜாப்பூ வாங்கி அம்மாவிற்கு கொடுப்பேன் என்றும், அம்மா எனக்காக வெயிட்டிங், ப்ளீஸ் அங்கிள் $1 தர முடியுமா என்று அந்த சிறுமியும் கேட்கிறார். பாவம் ஏழை பெண் அவள், $1 என்னம்மா, $10 தரேன் எடுத்துக்கோ என்று இந்த பணக்காரரும் கூறுகிறார். வேண்டாம் அங்கிள், ஒரே $1 போதும் என $1 மட்டும் எடுத்துக்கொண்டு சிட்டாக பறந்தாள் அந்த சிறுமி. ஏதோ சாக்லேட் வாங்கதான் இப்படி $1 கேட்கிறாளோ என்று நினைத்து அந்த பணக்காரர் மெதுவாக காரை அவள் செல்லும் இடம் நோக்கி செலுத்த சொன்னார் டிரைவரிடம். ஒரு சின்ன பூக்கடையில் $1 கொடுத்து ஒரு சிவப்பு ரோஜா பூ வாங்க கடைக்காரர் அதை அழகாக பேக் செய்தும் கொடுக்கிறார். மிகுந்த சந்தோஷத்துடன் அந்த சிறுமி பூவை எடுத்தபடியே ஓட, அந்த சிறுமி எங்கு போகிறாள், என்ன வீடு, தாய் யார் என அறிய டிரைவரிடம் காரை சிறுமியின் பின்னாலேயே போகச் சொல்கிறார். சிறுமி பல தெருக்களை கடந்து ஓடுகிறாள். அவளுக்கு தெரியாமல் அவளை பின்தொடர்கிறார் இந்த பணக்காரர். பல வளைவுகளையும் தெருக்களையும் கடந்து ஓடும் அவள் போய் நிற்கும் இடம் சமாதி. ஒரு கல்லறையின் அருகில் போய் நின்று ரோஜா பூவை வைத்து, அம்மா, ஹாப்பி பர்த்டே, உனக்கு மிகுந்த பிடித்த ரோஜா பூ நான் வாங்கிட்டு வந்துட்டேம்மா என கூறி அம்மாவின் கல்லறையில் வணங்கி முத்தமிட பார்த்து கொண்டிருந்த அந்த பணக்காரர் கண்களிலிருந்து கரகரவென நீர் சுரந்தது. சார், மீட்டிங்குக்கு நேரமாச்சு, டிரைவர் அவசரப்படுத்த கண்களை துடைத்தபடி அவசர அவசரமாக காரில் ஏறி கடைக்கு போய் தான் வாங்கி வைத்த பூங்கொத்தை எடுத்துக்கொண்டு வண்டியை வீட்டிற்கு போகச் சொன்னார். பெரிய கார் தன் வீட்டின் முன் நிற்பதை பார்த்த 92 வயதுடைய தாய் கண்களை சுருக்கி யாரது என பார்க்க அம்மா என அழைத்தபடியே பூங்கொத்தை கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மா என காலில் விழுந்த மகனை ஆறத் தழுவிய தாய், உனக்கிருக்கும் எக்கச்சக்கமான வேலைகளில் ஏம்பா நீ வந்த, அம்மா அன்பை எப்படி வெளிப்படுத்துவது என ஒரு சிறுமியிடம் நான் கற்றேன். உயிரோடு இல்லாத தன் தாய்க்கு அந்த சிறுமி எப்படி பூங்கொத்தை கொடுத்து அன்பை வெளிப்படுத்தினால் நெகிழ்ந்து விட்டேன். ஆனால் நானோ அந்த சிறுமியின் மூலமாக தான் அன்பை எப்படி வெளிப்படுத்துவது என நான் அறிந்தேன். உயிரோடு இருக்கும் என் தாய்க்கு நேரில் வந்து வாழ்த்து சொல்லி அவளிடமிருந்து வாழ்த்து பெறுவதை விட பெரும்பாக்கியம் எனக்கு ஏது? மகனை கட்டி அணைத்து முத்தமிட்டாள் அந்த தாய். தாய் தந்தை இருப்பவர்கள் அவர்களுக்கு கொடுக்கும் மரியாதையை, அன்பை வாரி வழங்க தவறாதீர்கள். அன்பை வெளிப்படுத்தவும் மறக்காதீர்கள். நீங்கள் உங்களுடைய தாய் தந்தை மீது காட்டும் அன்பை நினைத்து மகிழ்ந்து ஒரு சொட்டு கண்ணீர் உங்கள் தாயின் கண்களில் இருந்து வந்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாகும். எல்லா தாய்க்குமே தன் பிள்ளைகளின் மகிழ்ச்சியும் உறவும் என்றும் சந்தோஷமே. சந்தோஷத்திலும் மகிழ்ச்சியிலும் எல்லா தாயின் கண்களிலுமிருந்து ஆனந்த கண்ணீர் தானே சுரக்கும். தாயை நேசிப்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு வச்சீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.